என் அன்பு தங்கமே, வெற்றி களிப்பில் இந்த வராகி இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இந்த தாய் என்ன செய்து கொண்டிருக்கின்றாள், என்ன விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றாள், நாம் இத்தனை காலமும் வணங்கிக் கொண்டிருக்கின்றோமே, அதற்கு பலன் ஏதேனும் இவளிடத்தில் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றதா என்று யோசிக்கின்ற உனக்கு இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நாளை நான் சொல்கின்ற அறிகுறிகள் மூலமாக நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளை, உன்னை நான் தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என் பிள்ளை தவிர்க்காமல் நீ பெற்றுக்கொள். உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக இருக்கின்ற நேரத்தில் இந்த அம்மா உன்னோடு வந்து உன்னோடு சேர்ந்து அத்தனை விஷயங்களையும் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை நான் தெளிவாக தெரிந்து கொண்டு அதை உனக்கு செய்து கொண்டும் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமானது கிடையாது. நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து மீட்டு கொண்டு வருவதற்கானது என்பதனை அம்மா பல முறை சொல்லிவிட்டேன். இருந்தாலும் இந்த தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து இந்த விஷயத்தை சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தை மனதளவில் சில விஷயங்களை தான் தெளிவாக பெற்றுக்கொள்ள எண்ணும் பொழுது அந்த விஷயத்தை நீ ஏதேனும் ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்து கொண்டு பெற்றுக்கொள்ளாமல் தவிர்த்து விடுகின்றாய். இப்படி நீ தவிர்த்து தவிர்த்து உன் கையை விட்டு போன விஷயங்கள் ஏராளம். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். உன் கைவிட்டு போன விஷயங்களை எல்லாம் நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனதாக்க வேண்டும். அப்படி நீ உனதாக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் அம்மா உன் வசமாக்க வந்திருக்கின்றேன். இந்த வராகியை அத்தனை சாதாரணமாகவெல்லாம் நீ நினைத்து விடக்கூடாது. வராகி உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு வாக்கினையும் ஒரு பொழுதும் கொடுத்து விடுவது கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, இந்த விஷயத்தை அள்ளி கொடு என்றெல்லாம் நான் உன்னிடத்தில் ஒரு பொழுதும் கேட்டது கிடையாது. இந்த தாயானவள் உன்னிடத்தில் கேட்கின்ற விஷயம் எல்லாம் ஒன்றுதான். உன்னுடைய நம்பிக்கையையும் உன்னுடைய அன்பையும் தான் அம்மா கேட்கின்றேன். அதை மட்டும் நீ எனக்கு சரியாக கொடுத்து விட்டால் நான் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன் என்றுதான் உன் தாயானவள் உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
மனதிற்குள் ஏகப்பட்ட திருப்பங்கள் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை சரியாக பெற்றுக்கொள்ளாமல் நமக்கு வருவது எல்லாமும் நம்முடைய கஷ்டத்திற்கு தான் என்று உணர்ந்து பல நல்ல விஷயங்களை நீ பெறாமல் விட்டுவிட்டாய். இதற்கு மேலும் தாமதிக்க கூடாது. ஏனென்றால் தாமதம் வாழ்க்கையில் மிகவும் ஆபத்தானதல்லவா? நான் தந்துவிட்ட பிறகும் நீ தாமதித்தால் அது வேறொருவர் கைகளுக்கு போய் சேர்ந்துவிடும் என்றுதான் அம்மா எச்சரிக்கின்றேன். என் பிள்ளையே, சரி, என்னவெல்லாம் செய்தாய் என்பதனை மறந்துவிடு. எதையெல்லாம் விட்டுவிட்டாய் என்பதனை இனிமேல் நீ கடந்து வந்துவிடு. நான் உன் வாழ்க்கையில் என்ன தரப்போகின்றேன், உனக்கு என்ன வெற்றி கிடைத்திருக்கின்றது என்பதனை நாளைய விடியலில் நீ எப்படி உணரப்போகின்றாய்? இந்த அதிரடியான திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் எப்படி உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நான் சொல்கின்ற வாக்கின் மூலமாக நீ தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட விடியல்தான். திருவோணத்தினுடைய விடியல். பெருமாளை வணங்கி அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய விடியல். இந்த விடியலை நீ தொடங்கும் பொழுது மனதிற்குள் நல்லதொரு தெளிவு தானாகவே உனக்குள் பிறந்துவிடும். என் பிள்ளை, விடியலில் எழும்பும் பொழுது தெய்வம் நம்மோடுதான் இருக்கின்றது என்கின்ற ஒரு நல்ல உணர்வை பெற்று நீ எழுந்திருப்பாய். அதற்கு இரவு உறக்கம் மிகவும் அவசியம். எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் இரவு நேரத்தில் உன்னை போட்டு குழப்பிக் கொள்வதை நிறுத்திவிட்டு, அத்தனை குழப்பங்களும் தீர்ந்தாலும் சரி, தீராமல் போனாலும் சரி, எல்லாவற்றையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நாம் தூங்கிவிடுவோம். அப்பொழுதுதான் விடியலில் நமக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும் என்று சொல்லி உறங்கிவிட வேண்டும். நல்ல உறக்கத்தை இன்று இரவு நீ எடுத்துக்கொண்டால் நாளைய விடியல் உனக்கு தெய்வத்தோடு சேர்ந்த விடியலாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, அதிரடி மாற்றங்களும் அதிரடி திருப்பங்களும் உனக்கு நடக்கும். உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிறைவேறிவிடும். நான் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக பள்ளிகளினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தின் பூஜை அறையில் அதிகமாக இருக்கும். திருநீறு வாசம் உன் மூக்கை எங்கிருந்தாலும் துளைக்கும். சட்டென்று மலர்களின் வாசம் உன்னை வந்து சேரும்.
நீ வைக்காத மலர்கள் உன் இல்லத்தில் இருக்காத மலர்கள் என்று அவைகளினுடைய வாசனை உன் மூக்கை துளைக்கும் பொழுது தெய்வம் உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற குழப்பம் நீங்கி இருக்கும். பார்த்து விடலாம், பார்த்து கொள்ளலாம், அப்படி என்ன நடந்துவிடப் போகின்றது என்ற ஒரு தைரியம் உனக்குள் பிறந்திருக்கும். உனக்கே அது ஆச்சரியத்தை கொடுக்கும். நாமா இப்படியெல்லாம் யோசிக்கின்றோம், நாமா இப்படியெல்லாம் சிந்திக்கிறோம் என்று நீயே உனக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து விடுவாய். என் பிள்ளையே, நல்ல திருப்பங்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்கள் என்னவென்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாளைய விடியலில் இந்த வராகி உன் இல்லத்தில் இருப்பதை நீ உணர்ந்து விட வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்லதொரு தெளிவினை உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ தெளிவில் கொண்டு யார் என்ன நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் நடக்காது, நடத்திவிடவும் இவர்களால் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சாத்தியம் என்று நினைக்கின்ற விஷயங்களை சத்தியமாக்கி உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்கின்ற உத்திரவாதத்தினை இப்பொழுது தருகின்றேன். வெற்றி களிப்பு இந்த தாய்க்கு வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையினுடைய அந்த அன்பான மனது. எவ்வளவு பிரச்சனைகள் வாட்டி வதைத்த போதிலும் என்னை நம்பாமல் நீ இருந்தது கிடையாது. இந்த தாயானவள் என்னை தேடி வராமல் நீ இருந்தது கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்தையும் கவலையையும் என்னிடத்தில் நீ நிச்சயமாக பகிர்ந்து கொள்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்று உணர்ந்து அதை உன் கைகளில் தர வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது என்றால் அதை நான் தரத்தானே வேண்டும். உனக்கு அதைத்தானே இந்த அம்மா நான் தந்து கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியல் வெற்றி களமாக உனக்கு தொடங்கும். உன் மனது நினைக்கின்ற எண்ணங்களின்படி உன் வாழ்க்கையில் அனைத்தும் உன்னை வந்து சேரும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாதே. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வந்து விடாது. இந்த வராகி நினைத்தால் மட்டும்தான் இனி யாராலும் உன்னை தொட முடியும். அதற்கு அம்மா ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் கஷ்டங்களை வருவதற்கு நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தை, உன்னுடைய எண்ணங்களை இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன்.
யாராலும் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று நீயே என் முன்னால் சொல்லிவிடுவாய். அந்த அளவிற்கு நல்ல திருப்பங்களை நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். பலவிதமான சூழ்நிலைகளும் உன்னோடு இருக்கப் போகின்றது. இதையெல்லாம் எதிர்கொள்ள உன் மனதை நீ தயார்படுத்திக் கொள். உனக்கு நான் நல்ல நிகழ்வை மட்டும்தான் நடத்துவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் என் பிள்ளையினுடைய விடியல் வெற்றி விடியலாக இந்த வராகி என்னோடு சேர்ந்து உனக்கு தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றென்றும் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க ஒவ்வொரு அடிகளாக எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறக்க வேண்டாம். இனி இந்த வராகியினுடைய ஆட்சி உன் இல்லத்தில் நிச்சயமாக நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.